வணக்கம் மக்களே. எனக்கு தான் 60 வயசுக்கு மேல ஆச்சே, இன்னுமா எனக்கு சொத்தப்பல் வரும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா வரும். முக்கியமா பல்லோட வேர் பகுதியில வர வாய்ப்பு இருக்கு. அது அதிக பேர் கவனிக்க கூட மாட்டாங்க. இந்தியாவுல 70 முதல் 80% முதியோருக்கு பல் சொத்தை இருக்கு. தமிழ்நாட்டுல குறிப்பா சென்னையில இது சுமார் 40 முதல் 60% வரை இருக்கு. எப்படி இந்த பல் சொத்தை வருது, அதுவும் குறிப்பா வேர்ல எப்படி வருது, இதுக்கு காரணம் என்ன பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஏற்கனவே பல் சொத்தை இருந்ததுன்னா பல் சொத்தை அடைக்கணும். அப்போதான் இன்னும் சொத்தை பரவாம இருக்கும். அல்லது பல்ல கேப் போடலாம். அதிகமா இன்ஃபெக்ஷன் பரவுனா பல்ல எடுக்க வேண்டியது வரும். பல் இல்லாம போச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால உடல் வளம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வரும். முதியோர்களிடையே பல் சொத்தை அப்படின்றது ஒரு பொதுவான பிரச்சனை. வயது முதிர்ந்தவர்களுக்கு நீங்க எடுத்துக்கிற மத்த மாத்திரையோட சைடு எஃபெக்ட்ஸா வாயில உள்ள உமிழ் நீர் சுரப்பது குறையலாம். பற்களை சுத்தி உள்ள ஈர்கள் இறங்கலாம். சர்க்கரை நோய் மற்றும் வாயை சுத்தமா பராமரிக்காம இருப்பதுதான் இதோட முக்கிய காரணங்கள். பற்களை சுத்தி உள்ள ஈறு கீழே இறங்கும் போது பல்லோட வேர் பகுதி வெளியே தெரியும். அங்க பாக்டீரியா வளர்ந்து ஆசிட் உண்டாக்கும். அந்த ஆசிட் பல்லோட லேயரை கொஞ்சம் கொஞ்சமா கரைய வைக்கும். இப்படிதான் உங்களுக்கு பல் வேர் சொத்தை வருது. இது எப்படி தடுக்கலாம்னு பார்க்கலாமா? பல் டாக்டரிடம் அடிக்கடி செக்கப் போகணும். ஒரு நாளைக்கு 2 முறை பல் விளக்கணும். பல்ல படிஞ்சிருக்க காரைய அடிக்கடி கிளீன் பண்ணணும். இது மாதிரி நீங்க பராமரிக்க ஸ்டார்ட் பண்ணணும். பல் விழுந்த இடத்துலயோ இல்ல பல்ல எடுத்த இடத்தையோ அதை அப்படியே விடாம கூடிய சீக்கிரம் அந்த பல்ல கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா நினைவுல வச்சுக்கோங்க, முதியவர்கள்ல பல் சொத்தை அப்படின்றது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இது கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய பிரச்சனை. விழிப்புணர்வு தான் அதுக்கு ஒரே தீர்வு. உங்களுக்கு தெரிஞ்சதா உங்களோட பெரியவங்களுக்கு கத்துக் கொடுங்க. நல்ல பல் ஆரோக்கியம் எல்லா வயதிலும் அவசியம்தான். உங்க பல் பிரச்சனை இன்னும் தள்ளி போடாதீங்க. இப்போவே பராமரிக்க தொடங்குங்க. அந்த சிரிப்பு எப்போதும் மாறாது இருக்கட்டும். நன்றி.